சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அமித்ஷா அவர்கள் திடீர் முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள எதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது சற்று காலம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியலின் அனாதை, அரசியலின் கத்துக்குட்டி என அழைக்கப்பட்டார். அதுபோக மட்டுமல்லாமல் எடப்ப எடப்பாடி பழனிசாமி மீது நிறைய விதமான வழக்குகள், அதாவது ஊழல் வழக்கா இருக்கட்டும், கொடநாடு கொலை முயற்சியா இருக்கட்டும், கொள்ளை முயற்சியா இருக்கட்டும், இது போன்ற பல வழக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல இருந்துகிட்டு இருந்த அந்த ஒரு சூழ்நிலையில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் நான் தனித்து நின்று போட்டியிட்டு ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒப்புக்கொண்டிருந்திருக்காரு. அது மட்டும் அல்லாம எந்த ஒரு கூட்டணி கட்சியும் இல்லாம நான் தனித்து நிற்பேன் அப்படின்னு கெத்தா காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த ஒரு வேலையில, அது மட்டும் அல்லாம நீங்கி போன யாரையுமே நான் இந்த கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேன், நான் மட்டும்தான் அதிமுகவுக்கு முதுகெலும்பா இருப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருந்திருக்காரு. ஆனா தற்போது பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களோட சேர்ந்து பாஜகவும் அதிமுகவும் இணைந்து தற்போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியிட்டு ஜெயிக்க போவதா அறிவிச்சிருந்தாரு. அதுக்காக பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா நேரடியா டெல்லிக்கே சென்று அமித்ஷாவை பார்த்து அங்க அவர்களோட விருந்து உபசரிப்புலலாம் கலந்து கொண்டு அந்த உரையாடலை வந்து சிறப்பிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமித்ஷாவும் நம்ம எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நேரடியா சந்திச்சு அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சா மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்கள்ல நம்ம ஒன்றிணைந்து செயல்பட முடியும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பாஜகவும் அதிமுகவும் இணைந்து இந்த கட்சியை வந்து நடத்த போவதை வந்து தகவல்லாம் வெளியாகி அரசியல் வட்டாரங்கள்லேயே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருந்துச்சு. ஆனா தற்போது இன்னைக்கு காலையில ஏழு மணி அளவுல அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக வந்து திடீர் முடிவை எடுத்திருக்காரு. ஏன், எதற்காக அப்படின்றத இந்த வீடியோல மட்டுமல்லாமல் இனி வரும் வீடியோக்கள்ல நம்ம சுவாரஸ்யமா பார்க்கலாம். வாங்க அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.